நீண்ட காலத்திற்கு முன்பு இஸ்ரவேல் தேசத்தில் தாவீது என்ற ஒரு சிறுவன் இருந்தான். அவன் எட்டு சகோதரர்களில் இளையவனாக பெத்லகேம் நகரில் வசித்து வந்தான். தாவீது ஒரு சாதாரண குழந்தை அல்ல, அவனுக்கு ஒரு சிறப்பு வேலை இருந்தது. தன் தந்தையின் ஆடுகளை மேய்ப்பது. அவன் இரவும் பகலும் வயல்வெளிகளில் கழித்தான். ஆட்டு மந்தைக்கு எந்தத் தீங்கும் வராத வண்ணம் பாதுகாத்தான். சிங்கங்களும் கரடிகளும் அடிக்கடி ஆடுகளை பறிக்க முயன்றன. ஆனால் தாவீது தைரியமாக இருந்தான். அவனது தடி மற்றும் கவணுடன் மட்டும் அவற்றை எதிர்த்துப் போராடி தனது மந்தையை காத்தான். தாவீது ஆடு மேய்க்காத பொழுது வீணை வாசிப்பதை விரும்பினான். அவன் எவ்வளவு அழகாக வாசித்தான் என்றால் பறவைகள் கூட கேட்க நின்றன. ஒரு நாள் சாமுவேல் என்ற ஞானி தாவீதின் வீட்டிற்கு வந்தார். இஸ்ரவேலின் வருங்கால ராஜாவாக தாவீது இருப்பார் என்று கடவுள் சாமுவேலுக்குச் சொல்லியிருந்தார். எனவே சாமுவேல் தாவீதை அபிஷேகம் செய்தார். அதாவது தாவீதை மிக முக்கியமான பாத்திரத்திற்கு தேர்ந்தெடுத்தார். இதற்கிடையில் வெகு தொலைவில் ஒரு பெரிய பிரச்சனை வளர்ந்து வந்தது. இஸ்ரவேலர்களும் அவர்களுடைய எதிரிகளான பெலிஸ்தியர்களும் போருக்கு தயாராகிக் கொண்டிருந்தனர். பெலிஸ்தியர்களிடம் கோலியாத் என்ற மாபெரும் வீரன் இருந்தான். அவன் எல்லா மனிதர்களைவிட உயரமாகவும் கரடிகளை விட வலிமையாகவும் இருந்தான். ஒவ்வொரு நாளும் கோலியாத் அவனுடன் போரிட ஒரு வீரனை அனுப்ப இஸ்ரவேலர்களிடம் சவால் விடுத்தான். ஆனால் அனைவரும் மிகவும் பயந்தனர். ஒரு நாள் தாவீது தன் சகோதரர்களுக்கு உணவு கொண்டு வந்தான். இஸ்ரவேல் படையுடன் இருந்தவர்கள் கோலியாத்தை பார்த்து பயப்படுகிறார்கள் என்பதை அவனால் நம்ப முடியவில்லை. தாவீது ராஜாவிடம் சென்று, நான் கோலியாத்துடன் போரிடுகிறேன். நான் என் ஆடுகளை காத்தபோது சிங்கங்கள் மற்றும் கரடிகளிடமிருந்து கடவுள் என்னை காப்பாற்றினார். அவர் இப்பொழுதும் என்னை காப்பார் என்றான். ராஜா தாவீதுக்கு கவசத்தை கொடுத்தார். ஆனால் அது மிகவும் கனமாக இருந்தது. எனவே தாவீது தனது கவணையும் சில கற்களையும் பயன்படுத்த முடிவு செய்தான். கோலியாத் தாக்குதலுக்கு நகர்ந்தபோது தாவீது ஒரு கல்லை எடுத்து அதை அவனது கவணில் வைத்து தனது முழு பலத்துடன் அதை சுழற்றி எறிந்தான். கல் காற்றில் பறந்து கோலியாத்தின் நெற்றியில் வலதுபுறமாக அடித்து கோலியாத் தரையில் விழுந்தான். தாவீது வென்றான். தாவீதின் துணிச்சல், நீ எவ்வளவு சிறியவனாக இருந்தாலும் நம்பிக்கையுடனும் தைரியத்துடனும் பெரிய சவால்களை வெல்ல முடியும் என்பதை காண்பித்தது. அந்த சிறுவன் தாவீது பிற்காலத்தில் இஸ்ரவேலின் மிகப்பெரிய ராஜாக்களில் ஒருவராக உருவெடுத்தார்.